Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி நடிகைக்கு ரீசெண்டாக அவங்களோட நியூ ப்ராஜெக்ட் பற்றின ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூ ப்ராஜெக்ட் மட்டும் கிடையாதுங்க, பிக் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லணும். நேற்றுக்கு நைட் வந்து நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சீக்வன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னடா நியூ ப்ராஜெக்ட்னு ஷேர் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதை பற்றி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக வந்து இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, அவங்க புதுசாக ஒரு மூவி வந்து கமிட் ஆகியிருக்காங்க. யார் இவங்க, இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, அதை பற்றி சொல்லலையே. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. எஸ், நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை சீரியலில் நம்ம மீனாவோட தங்கச்சி கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, சீதா, அவங்களோட மூவி ப்ராஜெக்ட் தான் அவங்களோட ஃபர்ஸ்ட் மூவி இது. குற்றம் புதிது அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் மூவியில் வந்து கமிட் ஆகியிருக்காங்க. அதோட பூஜை அப்போ எடுத்த பிக்ஸ் எல்லாம் வந்து நேற்றுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சீதாவை பற்றி சொல்லணுன்னா அவங்க ஒரு டாக்டர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக அவங்க ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தாங்க, நான் டாக்டருக்கு படிச்சுட்டு என்னோடய பேஷனுக்காக நான் வந்து நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் அவ்வளோ எதிர்ப்பெல்லாம் தாண்டி நடிக்க வந்திருக்காங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். ஏன்னா மெடிசன் படிச்சுட்டு இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு வந்து மோஸ்ட்டாக யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. போல்டாக மெடிசன் படிச்சுட்டு இதுக்கு என்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்றது பெரிய விஷயம். அது வளர்ச்சியை வந்து அவங்க எடுத்த ரிஸ்க்கு அவங்களோட இந்த சக்ஸஸ்லேயே தெரியுது. அவங்களோட ஃபஸ்ட்டு மூவி அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல நடிகை சீதா கேரக்டர் பண்ணுறவங்க. மீனா அப்படிங்கிற சீரியல்லையுமே நடிச்சிட்ருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ஓடிட்டுருக்கு சன் டிவியில். இப்போ புதுசாக மூவியும் கமிட் ஆகி நடிச்சு நடிக்க போகிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு சீரியல்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சீரியலை விட்டு விலகுவாங்களா இல்லை கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பற்றி தெரியல. எங்கள் வீட்டு பொண்ணு சீதாவுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஒரு ப்ராஜெக்ட் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுக்கு அவங்களுக்கு.